ஜனநாயக கடமையாற்ற வேண்டும். அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஏன்னா ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்ட உரிமையை சரியாக பயன்படுத்த வேண்டும்.
சென்ற முறை 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை லட்சம் வாக்குகள்?
ஒரு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் உறுதியாக வெற்றி பெற்றார்.
ஆனால் இப்போ வட மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான எதிர்ப்பு இருக்கேண்ணே, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது ஏற்பட்ட கடந்த 10 ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து மக்கள் விடுதலையாக வேண்டும் என்ற எண்ணம் எல்லா பக்கம் ஊடுருவிக்கிறது. காரணம், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாநில மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள். அதனால தான் அவங்க வந்து ஒரு பெரிய மக்கள் புரட்சி திரும்பி கொண்டிருக்கிறது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க வட மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதில் உறுதியாக மக்கள் இருக்கிறார்கள். அதனால் வெற்றி இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
இந்தியா கூட்டணி எவ்வளவு சீட்டு வெற்றி பெறும்? வெற்றி பெறும்.
இந்தியா கூட்டணி ஒரு 350க்கு மேலே வருவாங்க, 350க்கு மேலே வருவாங்க.
ராகுல் காந்தி வந்து பிஜேபிக்கு வந்து 150 சீட்டு தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவ்வளோதான், 150 தான் பிஜேபிக்கு. 150ங்கிறது கூட அதிகம் என்னை பொறுத்தவரை. 150 கூட அதிகம். காரணம், எந்த வேட்பாளர்களையும் எங்கேயுமே அனுமதிக்கவில்லை வட மாநிலங்களில். ஆகவே எண்ணிக்கை மிகவும் குறையும் வட மாநிலங்கள்.